ஹலோ ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோவோட வந்திருக்கேன். என்னென்னா, நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் அப்டேட் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். எனக்கு இன்னும் ஒரு 1 வீக் 2 வீக்ஸில் டெலிவரி. அதுக்கப்புறம் நான் இங்கே வருவேனான்னு எனக்கு தெரியாது. அதனால் சரி ஓகே, இந்த டைமே வந்து நம்ம சொன்ன கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்களா, வீடு என்ன ப்ராக்ரஸில் இருக்குன்னு நான் வந்து நேரில் பார்க்கணுன்னு சொல்லி வந்திருக்கேன். வராமலும் வீட்லேருந்தும் ஆன்லைனில் பார்க்கலாம் என்ன ப்ராக்ரஸ் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு நேரில் வந்து பார்த்து நான் சொன்னதெல்லாம் பண்ணுறாங்களான்னு பார்த்தா தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். எனக்கு அது ஒரு பழக்கங்க, நம்பிக்கை இல்லைன்றது இல்லை, எனக்கு எல்லாமே நேரில் பார்க்கணும். நான் பார்த்து நான் சொன்னதெல்லாம் நடக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு அது ஒரு ஹேபிட். இப்போ
இல்லை, அதுதான் பெஸ்ட் ப்ராக்டிஸும் கூட. ஏன்னா நம்ம போய் இன்வால்வ் ஆகணும். அதே மாதிரி நம்ம ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் அப்பப்போ சொல்லிக்கணும்.
இல்லை, நம்ம ஃபாலோவர்ஸே சொன்னாங்க, இந்த டைமில் நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. 2 பேர் மட்டும்தானே இன்வால்வ் ஆகி பண்ணுறோம், அதனால் நம்ம யார்கிட்டையுமே சொல்லவும் முடியாது இந்த வேலை நடக்குது போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போ ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நாங்கள் வீடு இங்கே வாங்கும் போதும் சரி, கட்ட ஆரம்பிக்கும் போதும் சரி, நாங்கள் மட்டும்தான் கட்ட ஆரம்பித்தோம். இப்போ எங்களை சுற்றி பாருங்கள், பக்கத்து வீடு கட்டிட்டாங்க. இங்கே வாங்க, அப்படியே கட்டுற பாருங்க. இதுதான் நம்ம வீடு. நம்ம வீடு எதிர்க்க கட்டுறாங்க பாருங்க. அப்படியே இந்த சைட்லாம் பாருங்க, எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. நம்மளை சுற்றி ஃபுல்லாக வீடாக வந்துருச்சு. Ground floor, first floor, second floor கட்டுறோம். இவர் பில்டர் வந்து இல்லைங்க, நான் கொஞ்சம் கீழே பார்த்து பார்த்து தான் நடப்பேன். பில்டர் வந்து இங்கே ஓப்பனாக விட்டுட்டாரு. நான் சொல்லிட்டேன் அதெல்லாம் கிடையாது, இங்கே கவர் பண்ணுங்க அப்படின்ட்டு. அவர் சொல்கிறாரு, இல்லை காம்பவுண்ட் வால் தான் போடுறீங்கல்ல அப்படின்னாரு. பட் நான் சொல்லிட்டேன், நோ நோ நோ, இங்கே ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் இதை ஃபுல்லாக கவர் பண்ணுங்கன்னே சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், ஏன்னா இது அவரோட ட்ரீம் ஹோம் இல்லையா.
இந்த சைடு வால் இல்லாமல் ஓப்பனாக விட போகிறேன்னு பில்டர் சொன்னார். இல்லை, பிரியதர்ஷன் சொன்னால் அது சேஃப்டியாக இருக்காது, காம்பவுண்ட் வாலே இருந்தாலும் ஒரு ப்ரைவசி இருக்காது, ஒரு சேஃப்டி இருக்காது. ஸோ ஒரு முக்கால்வாசியாவது கட்டுங்க, ஒரு 2 அடி 3 அடி மட்டும் கேப் விட்டுலாம் அப்படி சொல்லியிருக்கோம். ஏன்னா காத்தோட்டத்துக்காக. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க வீடு, 2 BHK. ஆக்சுவலாக 2 பெட்ரூம் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது, அப்புறம் தனி இண்டிபெண்ட் கிச்சனும் இருக்குது. நம்ம சேனலில் ஆல்ரெடி இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீட்டில் இப்போ ஒர்க்கர்ஸ்லாம் ஸ்டே பண்ணியிருக்காங்க, அதனால் உள்ளுக்குள்ளே போக முடியல. நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கலாம். இதுதான் ஹாலு. டைல்ஸ் நம்ம blue colour white colour choose பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் லே பண்ணதுக்கு இந்த ஹால் பெருசாகவே இருக்கும். அந்த டைல்ஸ் போட்டோம்னா நம்ம ஒயிட் கலர் டைல்ஸை கான்ஷியஸாக அதுக்காக தான் சூஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டாவே வீடு நல்லா பெருசாக தெரியும்.
கார் லாக் பண்ணி தானே இருக்கு.
நம்ம சொன்ன மாதிரியே கிச்சன் பிளான் பண்ணி மேடை கரெக்டாக போட்டிருக்காங்க. இருந்தாலும் பிரியதர்ஷினி அதை ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு. பிரியதர்ஷினி
அதான் கிச்சன் பார்த்துட்ருக்கேன்.
ஒயர் கிட்ட போகாத, இங்கேருந்தே பாரு.
கிச்சன் ஓப்பன் வந்து கிச்சன் என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. என்ட்ரன்ஸ் எதிர்க்கவே நான் தான் வந்து சிங்க்கு வேண்டாம் உள்ளே கொடுத்துருங்க அப்படின்னு. இங்கே ஆரோக்கான பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு மேலே கொடுக்க சொன்னேன், கரெக்ட் தான். பட்டு இது நான் போன வாட்டியே சொன்னேன் பில்டர்கிட்ட, அது ஏன் பண்ணலன்னு தெரில. இங்கே பாருங்கள், இப்போ இந்த grill இருக்குல்ல, கிரில்லுக்கு இங்கே கனெக்ஷன் இருக்கா? இங்கே பாருங்களேன், எம்டியாக விட்டாரு. அடுத்தது வந்து இங்கே ஸ்லாப் வந்து இந்த ஃபேஸிங்கில் கொடுக்க சொல்லியிருந்தேன். இங்கேருந்து கிச்சனில் வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கிச்சன் க்ளீனாக தெரியும். இப்போ இந்த கிச்சன் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்லாப் வருது இல்லையா, இந்த ஸ்லாப் ஒரு ஸ்லாப் போதும்னு இந்த மேஸ்திரி என்ன பண்ணான்னா இது வரைக்கும் போடுறதுக்காக தான் இடிச்சார். நான் இது ஒன்று போதும், இந்த சைடு ஃபுல்லாக என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அதுக்கப்புறம் ரெண்டும் வைக்கிற மாதிரி பிளானு, இல்லைனா ஃப்ரிட்ஜு இல்லைனா டிஷ்வாஷர் வைக்கிற மாதிரி இங்கே கனெக்டிவிட்டி கொடுக்க சொல்லிட்டேன். ஸோ அப்போ தான் இது வரைக்கும் வந்து இங்கே ஆக்சஸ் பண்ணிக்கலாம், இங்கே அழகாக நின்று சிங்க் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் என்னோடய பிளான். ஸோ நம்ம போயிடலாம், ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் போய் பார்த்துடலாம். கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் ஹாலில் வந்து சிங்க்கு வைக்க வேணாம்னு நான் பிளானில் இருக்கேன். ஹால் சிங்க்கு வந்து இந்த இடத்துல வைக்கலான்னு. இது வந்து பாத்ரூம். இந்த பாத்ரூமில் இந்த இடத்துல சிங்க்கு வர மாதிரி hand wash sink. Same time இங்கே சுவிட்ச் கொடுத்துட்டோன்னா ரேசர்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா அப்படியே இழுத்து யூஸ் பண்ணிக்கலான்றது என்னோடய பிளான். உள்ள ப்ளக் பாயிண்ட்லாம் வைக்க வேணாம், இங்கேருந்து ஆக்சஸ் பண்ணி ரேசர்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி யோசித்து வச்சுருக்கேன். பாத்ரூம் டைல்ஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், டைல்ஸ் செலெக்ஷன் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. பாத்ரூம் வந்து ஃபுல் வாலுக்குமே டைல்ஸ் கொடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் பில்டர்கிட்ட. அதுக்கு எவ்வளோ பில் போட போகிறாருன்னு தெரியல, ஃப்ரீயாக பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். மேலே போயிடலாம். சத்தம் கேட்குது இல்லையா, அது ஃபுல்லாக பக்கத்து வீட்டு ஒர்க் நடந்துட்டு இருக்கு, நம்ம வீட்டு ஒர்க் இல்லை,
ஏ
தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அடுத்து இந்த படிக்கட் ஃபுல்லாக நான் வந்து எலக்ட்ரிக் பாயிண்ட்ஸ் கொடுக்க சொல்லிட்டேன். லைட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்த்துடலாம். இப்போ டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த ஃபாயர் ஏரியா. இதுக்கு தான் நான் டைல்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அழகாக ஒரு டைல்ஸ் நம்ம ஒருவேளை ரிலீஜியன் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த ரிலீஜியன்ஸ்க்கு ஏற்ற டைல்ஸ் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு லேண்ட்ஸ்கேப், ஒரு அழகான சீனரி மாதிரி டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட இங்கே லைட்டு போட்டோன்னா அழகாக இருக்கும். பட் நம்ம யாருக்கு வாடகை விட போகிறோம்னு தெரியாது. அதனால் அவங்க மேபி ஒரு பெயிண்டிங் கூட எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம் இல்லையா? அதனால் இந்த இடத்த அப்படியே பிளெயினாக விட்டுட்டு போகிறோம். இதுதான் பே விண்டோ நான் கேட்டது. இதுக்கு அவர் போட்ட பில்லு 2.5 லட்சம் ரூபாய். இங்கே உட்காந்து இங்கே அப்படியே அழகாக உட்காந்து ஃபோன் பேசிக்கலாம்.
ஏய் உட்கார,
நான் உட்காரல.
இப்போதான் கட்டியிருக்காங்க.
ஸோ இதுதான் ஹாலு.
உட்காந்து அப்புறம் உட்காந்துருவேன்.
இதுதான் ஹாலு. வீடு கட்டும்போது நம்ம இல்லைன்னா நம்மளுக்கு நம்பிக்கையானவங்க வந்து நமக்காக செக் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த விஷயத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே வீக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்து இந்த 2 வருஷமாக செக் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் ஹாலு. இது வந்து ஒரு பாத்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. 2 பெட்ரூமுமே பால்கனி வர மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது நம்மளோட ஓப்பன் கிச்சன் ஏரியா. இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரிட்ஜுக்காக நான் கொடுக்க சொன்னேன் ஸ்பேஸ். இது ஃப்ரிட்ஜுக்கான ஸ்பேஸு. இங்கே வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டேன் வால் போட்டு இந்த இடத்த. ஏன்னா சாமான் தொலைக்கும் போது தண்ணி வந்து ஸ்பில் ஆகக்கூடாதுல்ல, அதனால் இங்கே வரைக்கும் க்ளோஸ் பண்ண சொல்லிட்டேன். இது சிங்க் ஏரியா. இதுதான் மேடை, கிச்சன் மேடை. இந்த இடத்துல வந்து இந்த இடம் வந்து கிச்சன் வந்து இப்போ பா ஷேப்பில் இருக்கா, இந்த இடத்துலையும் வந்து நான் ஒரு டாப் மாதிரி, கவுண்டர் டாப் மாதிரி கொடுக்கலான்னு இருக்கேன். கொடுத்தா இங்கே சமைச்சு சமைச்சு மேலே வச்சா கூட, இல்லை ஒரு சீனரி இங்கே லைட் கூட இங்கே ஆப்ஷன் லைட்டு கொடுக்கலையா?
உள்ள இருக்கு.
இருக்கா? எங்கே இருக்கு? அதுவா? இங்கே இழுக்க முடியாதா?
தெரியல, நீ தான் சொல்லணும்.
இங்கே மேலே தானே லைட்டு தெரிகிற மாதிரி சொன்னேன்.
செக் பண்ணு.
அதாவது இங்கே லைட்டு வேணும்னு கேட்டிருந்தா நான் கேட்டு பார்க்குறேன் அந்த எலக்ட்ரிஷியனை. இந்த இடத்துல லைட் கேட்டேன். இந்த இடத்துல வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுக்க சொன்னேன். இங்கே கவுண்டர் டாப் வரும் இல்லையா, அதனால் இந்த இடத்துல ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து பில்டர்கிட்ட சொல்ல வேண்டிய வேலை. வீடியோலையும் கவர் பண்ணிக்கலாம், ஏன்னா பில்டரும் பார்ப்பார் வீடியோவை. இது வந்து 1 பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இதுதாங்க வாக்கின் வார்ட்ரோபு, என்னோட ஐடியா படி பண்ணது. பட் இங்கே வந்து டைல்ஸ்க்கு வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க, டைல்ஸ் மாதிரி. இது ஃபுல்லாக பாத்ரூம் நினச்சி டைல்ஸ்க்கு போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இது பாத்ரூம் இல்லை, இது பாத்ரூம் நினச்சி இவங்க வரைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்க, டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக.
இங்கே ஒன்று பா ஷேப்பில் போட்டுட்டு டோர் போட்டுட்டா கூட இங்கே ஆக்சஸ் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. இது ஒரு கரெக்ஷன் சொல்லணும். இங்கே வந்து டைல்ஸ் தேவையில்லை, இங்கே வந்து வார்ட்ரோப் ஏரியா தான் இது. இது வந்து நம்மளோட பால்கனி. வாஷிங் மிஷின் எங்கே வைப்பாங்க? இதுதான் நம்ம பால்கனி. எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? எதிர்க்க அழகழகாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
இப்போ இருக்க மாதிரி அப்போ காற்று இருக்குமா தெரியல, வீடெல்லாம் ஃபுல்லாக கட்டிட்டாங்கன்னா.
பரவாயில்ல பரவாயில்ல.
பட் நம்ம வீட்டில் வந்து பெரிய பெரிய ஜன்னல் வச்சுருக்கோம், காத்தோட்டமாக இருக்கணுன்றதுக்காக.
ஆமாம், நல்ல பெரிய ஜன்னல் பாருங்க.
பாருங்க,
இதுவும் ஒன் ஆஃப் the balcony தான் நம்மளது. இது வந்து ஒரு வார்ட்ரோப் ஏரியா கொடுக்க சொல்லிட்டேன். இதுக்கு ஜஸ்ட்டு சிவில் ஒர்க்லேயே வந்து கிரானைட் மாதிரி வச்சுட்டு டோர் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இங்கே நான் கண்டுபிடிச்ச மிஸ்டேக்ஸ் என்னென்ன? எக்ஸாஸ்ட் ஃபேனு இங்கே லைட் கேட்டிருந்தேன். அதுக்கடுத்து பாத்ரூமில் வந்து அந்த வார்ட்ரோப் ஏரியாவில் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லை, அங்கே வந்து ஸ்லாப் தான் வரணும். அதுக்கப்புறம் இங்கே இந்த இடத்துலையும் ஸ்லாப் வரணும். இது என்ன இவ்வளோ பெரிய ஏரியா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, ஏன்
ஏன்னா நம்ம பெருசாக தான் இருக்கணும்.
இவ்வளோ கவர் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். கிச்சனுக்கு
சின்னது வேணாம், சின்ன பாத்து வேணாம், பெருசாகவே இருக்கு. இந்த சைடில் 2 சேர் போட்டுட்டா கூட, இந்த கவுண்டர் டாப்பர் கிட்ட 2 சேர் போட்டால் கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த
ரொம்ப பெருசாக இருக்குது. நான் பெருசு வேணாமே. அப்படின்னா நான் இங்கே இழுத்து விட சொல்லிடுறேன். ஷெல்ஃபை இது வரைக்கும் இழுத்து விட சொல்லிடுறேன்.
ஷெல்ஃப் வரும்ல,
ஷெல்ஃபை இது வரைக்கும் இழுத்து விட சொல்லிட்டோம்னா ஷெல்ஃபும் இருக்கும். சரி, நம்ம இப்போ மேலே போய் பார்க்கலாம். பாத்ரூம் பார்த்துக்கலாம் எப்படி இருக்கு.
பாத்ரூமு, இது டாய்லெட் வெட் ஏரியா, இது ட்ரை ஏரியா, இது வெட் ஏரியா, இது ட்ரை ஏரியா.
வாஷிங் மிஷின் ஒரு பால்கனியில் தான் கொடுக்கணும்.
நம்ம வீட்டில் 2 பால்கனி இருக்குல்ல, ஒரு பால்கனியில்
ஒரு பால்கனியில் வாஷிங் மிஷின் கொடுக்கலாம், இல்லைன்னா இங்கேயே கொடுக்க சொல்லிடலாம்.
கிச்சனில் கூட
கிச்சன்லேயே கொடுக்க சொல்லிடலாம் ஒரு வாஷிங் மிஷின். வீடியோவில் நோட் பண்ணிக்கோ. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு
பாயிண்ட்
பாயிண்ட் கொடுக்கணும். சிங்க்கு வந்து பாத்ரூம்லேயே வைக்க சொல்லிடலாம். செகண்ட் ஃப்ளோர் போய் செகண்ட் ஃப்ளோரும் இதே பிளான் தாங்க.
பூசியிருக்காங்க, மெயினாக உள்ளுக்குள்ளே பூசியிருக்காங்க, அதுதான் ப்ராக்ரஸ். செகண்ட் ஃப்ளோரில் பூசாமல் இருந்தாங்க, இப்போ தான் பூசி முடிச்சிருக்காங்க.
செகண்ட் ஃப்ளோரும் அதே பிளான் தான். ஜஸ்ட் நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் மட்டும் பார்த்துட்டு ஒர்க் கரெக்டாக போதான்னு பார்த்துட்டா போதும். இங்கேயும் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் இங்கே கொடுக்கணும். எக்ஸாஸ்ட் ஃபேனும் எலக்ட்ரிக்கல் பாயிண்ட். இல்லைன்னா இங்கே இழுத்து இங்கே டியூப் லைட் ஃபிக்ஸ் பண்ண முடியாதா?
அவங்க கேட்கலாம், நம்ம யோசிச்சு என்ன பிரச்சனை, அவர் இருக்கும்போது கேட்கணும்.
இங்கே வந்து அந்த சர்ஃபேஸ் லைட் மாதிரி இங்கே ஒன்று போடுறதுக்கு தான் நான் சொல்லியிருந்தேன். பிரைட்னஸ்க்கு 2 பாயிண்ட் நான் சொல்லணும். இங்கேயும் வரைஞ்சிருப்பாங்க பாருங்கள், நான் கரெக்டாக சொல்கிறேன். டைல்ஸ் ஒட்டுறதுக்கு இங்கே வரைஞ்சிருப்பாங்க பாருங்க. சொல்லலை வந்து பாருங்க. இங்கே ஒர்க் பண்ணுறவங்க நினச்சிக்கிட்டாங்க இதுவும் பாத்ரூம் தானே, ஒட்டு டைல்ஸ் அப்படின்னு வரைஞ்சிட்டாங்க. இது பாத்ரூம் ஏரியா இல்லை, அது வந்து வார்ட்ரோப் ஏரியா. இப்போ இங்கேருந்து பாருங்களேன், எதிர்க்க வீடு ஒர்க்லாம் நடக்கிறது தெரியுது. மொட்டை மாடிக்கு போயிடலாமா? ப்ரொவிஷன் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க, இந்த படிக்கட்டில் கொடுக்கல. இதை நான் சொல்லணும் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக. மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. இதில் நான் போன வாட்டி சொன்ன கரெக்ஷன் என்னென்னா, இது வரைக்கும் போட்டிருந்தாங்க வாலு. நான் தான் கொஞ்சம் ஒரு செங்கல் எக்ஸ்ட்ரா போடுங்க, ஏன்னா குழந்தைங்களாம் விளையாடுறாங்கன்னா சேஃப்டிக்காக இதளவுக்கு கொடுக்க சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இதை வாலை ஏற்றிருக்காங்க. எனக்கு இன்னொரு பிளான் இருக்குங்க. இந்த இடத்துல ஹெட்ரூம் பக்கத்தில் இங்கே பெர்கோலா மாதிரி போட்டுட்டு ஊஞ்சல் பிளான் போட்டுட்டு இங்கே சிட் அவுட் மாதிரி போடலான்ற பிளான் இருக்குது. முதல்ல வீடு கட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் நாங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. அது ரெடி பண்ண முடிஞ்சதுன்னா நான் இதை கேட்பேன், இதுக்கு எவ்வளோ எஸ்டிமேஷன் கேட்டுட்டு நான் சொல்லுவேன் பண்ணலாமா வேணாமான்னு. நாங்கள் இங்கே வரதா இருந்தால் அழகாக மாடி தோட்டம் போட்டுட்டு இங்கே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஊஞ்சல் சிட் அவுட்லாம் பிளான் பண்ணுவேன். என்னோடய கரெக்ஷன்ஸ்லாம் சொல்லிட்டேன். மூச்சு வாங்குது மேலே வந்து நின்னுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்த்து பார்த்து கட்டுற கனவு வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எங்களை பொறுத்த வரைக்கும் தாஜ்மஹால் தான். ஏன்னா 2 வருஷமாக கட்டிகிட்ருக்கோம் பார்த்து பார்த்து. என் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்றேன், அவரும் கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. கொடுத்துட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்க வேண்டியதுதான். ஏன் தெரியுமா, பேட்ரி இல்லை ஃபோனில்.
நம்ம வந்து இந்த வீட்டு லாஸ்ட்டாக வந்து பார்க்கும்போது என்ன ப்ரோக்ரஸில் இருந்ததோ அதோட கொஞ்சம் தான் டெவலப் ஆயிருக்கு. வீடை சுற்றி பூச்சி வேலை நடந்துட்டுருக்கு. பில்டிங்கோட எக்ஸ்டீரியர் வந்து பூசிட்டு இருக்காங்க. பூச்சி வேலை 2 சைடு முடிச்சிட்டாங்க, இன்னும் 2 சைடு பண்ணணும். அந்த ஒர்க் இன்னும் ஒரு 2 வீக்ஸ்க்கு போகும்னு நினைக்கிறேன். அது முடிச்சதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற எல்லா இன்டீரியர் உள்ள இருக்க எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நம்மக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் 2 months ஆகும்னு நினைக்கிறேங்க. ஸோ 2 மந்த்ஸ்க்குள்ளே எங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து பிஸியாக இருப்போம். அப்போ வந்து பார்க்க முடியுமான்னு தெரியல எங்களால். அதனால தான் இப்போ அவசரமாக வந்து பார்க்குறோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா செவரும் எழுப்பிட்டாங்க பார்த்தீங்களா. இப்போது இந்த இந்த மொட்டை மாடியில் எல்லா செவரும் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ பூசி முடிச்சிட்டாங்கன்னா இதோட ஸ்பேஸ் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். நல்ல பெரிய மொட்டை மாடி தான் இது. ஒரு பிஸ்னஸே வந்து ரன் பண்ணலாம் இங்கே. இந்த வீட்டுக்கு நாங்கள் மூவ் ஆகி வந்தோம்னா செகண்ட் ஃப்ளோரில் தான் நாங்கள் இருப்போம் மோஸ்ட்லி. அப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கும்போது இந்த மொட்டை மாடியும் நல்லா அழகாக யூஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோ முடிச்சுக்கலாமா?
எஸ்,
ஏன்னா பேட்ரி அந்த அளவுக்கு இல்லை. நான் இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போட்டேன்னா இவரும் அதுக்கு மேட்சுக்கு இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டாரு. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறோம். பாய்.
பாய்.